மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா கைக்கு செல்லும் கட்சி. வீதியில் சென்ற மனைவிக்கு கணவனால் நேர்ந்த விபரீதம், பின்னர் நடந்த அதிர்ச்சி சம்பவம். குப்பைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரஷ்ய துப்பாக்கி. வைத்தியசாலையில் வாங்கிய சாப்பாடு பொதியில் காத்திருந்த விருந்தாளி. ரகசிய தகவலால் பத்து பெண்கள் கைது, சுற்றி வளைக்கப்பட்ட மசாஜ் நிலையம். தனியார் பேருந்து சாரதிகளுக்கு ஓய்வூதியம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. மண்டைதீவு படுகொலைக்கு டக்ளஸ் தேவானந்தா உடந்தை. கொழும்பு வைத்தியசாலை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் கைது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுப்பேற்று மீண்டும் கட்டியெழுப்புமாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைவராக தாம் வகித்த பதவியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற்று கட்சியை பொறுப்பேற்று மீண்டும் கட்டியெழுப்புமாறு மைத்ரிபால சந்திரிகாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது சட்ட மோதல்களில் சிக்கியுள்ளது. சந்திரிகா தொடுத்த வழக்கினால் மைத்ரிபாலவின் கட்சித் தலைவர் பதவி சவாலுக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் மைத்ரிபால இனி கட்சியின் தலைவர் பதவியில் நீடிக்க தயாராக இல்லாததால் அவர் மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற சந்திரிகா நடவடிக்கை எடுத்துள்ளார் என கூறப்படுகிறது. இருப்பினும் தேர்தல்கள் ஆணையத்திடம் உள்ள ஆவணங்களில் மைத்ரிபாலவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைவராக குறிப்பிடப்பட்டுள்ளார். தனது மனைவியை சுட்டுக் கொன்ற கணவன் திங்கட்கிழமை அன்று தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக மெதகம போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலை மாவட்டம் மெதகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கெந்தவின கொங்கஸ்லந்த பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய சுனில் திசாநாயக்க என்பவரே இவ்வாறு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். குறித்த நபருக்கு கடந்த பதினான்காம் திகதி மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து மனைவி வீட்டை விட்டு வெளியேறி வீதியில் நடந்து சென்ற போது அவர் மனைவியின் பின்னால் சென்று அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இறந்தவர் ஒரு குழந்தையின் தாயான முப்பத்தி எட்டு வயதுடைய எம் ஜி நுரோசா பிரியதர்ஷினி என்பவராவார். மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபரை போலீசார் தேடி வந்துள்ளதுடன் இதன்போது மனைவியை சுட்டுக் கொன்று அதே துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டுக் கொண்டு உயிரிழந்துள்ள நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த மரணம் தொடர்பான மரண விசாரணை பிபில நீதவான் மகேஷானி அமுனுகம நடத்தியுள்ளதுடன் பிரேத பரிசோதனை மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிறப்பு நீதித்துறை மருத்துவ அதிகாரி டபிள்யூ ஏ சி லக்மாலி மேற்கொண்டுள்ள நிலையில் மனைவியை கொன்று கணவனும் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருடப்பட்ட ரஷ்யா தயாரிப்பிலான துப்பாக்கியொன்றை பதுக்கை வட்டரேகா பகுதியில் குப்பை குவியலுக்கு அடியிலிருந்து கைப்பற்றப்பட்டதாக மேகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதுக்கை போலீஸ் பிரிவில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து இந்த உரிமம் பெற்ற துப்பாக்கியையும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாவையும் திருடிச் சென்றதாக பதுக்கை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையிலேயே குறித்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் மாவலென்னு ஆதார வைத்தியசாலை உணவகத்தில் இருந்து வாங்கிய சாப்பாட்டு பொதியில் நத்தை ஒன்று காணப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. பெண்ணொருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் சகோதரியை பார்க்க சென்ற போது மாவனெல்ல ஆதார வைத்தியசாலை உணவகத்திலிருந்து சாப்பாட்டு பொதியொன்றினை வாங்கியுள்ளார். இந்த சாப்பாட்டினை குறித்த நோயாளி உண்ணும் போது பொதியில் இறந்த நத்தை ஓட்டுடன் இருப்பதை கண்டுள்ளதுடன் குறித்த நோயாளிக்கு ஒவ்வாமையும் ஏற்பட்டுள்ளது. இது வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டதுடன் பொது சுகாதார பரிசோதகர்கள் உணவக உரிமையாளரை கடுமையாக எச்சரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. களுத்துறையில் வாதுவை நகரத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கிய இரண்டு விபச்சார விடுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பத்து பெண்கள் உட்பட பதினோரு பேர் வாதுவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாதுவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மசாஜ் நிலையத்தின் உரிமையாளரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபது முதல் ஐம்பது வயதிற்குட்பட்ட பத்து பெண்களே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வர்த்தகர்கள் மற்றும் இளைஞர்களை இலக்கு வைத்து மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் விபச்சார விடுதிகளை நடாத்தி வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வாதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரச பேருந்து சாரதிகளைப் போலவே தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் ஓய்வூதியம் வழங்கும் சமூக பாதுகாப்பு முறையை அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு விஜயத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மாதம் முப்பதாம் திகதி முதல் வாகனங்களின் இயக்கத்தில் எண்பத்தைந்து பாதுகாப்பு முன்மொழிவு முறைகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். தனியார் பேருந்துகளை இயக்கும் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை ஏதாவது ஒரு சமூக பாதுகாப்பு முறைக்குள் கொண்டுவர வேண்டும். அந்த முறைமை மூலம் ஐம்பத்தைந்து வயதை அடையும் போது ஓய்வூதியம் பெறக்கூடிய ஒரு முறைமைக்கு செல்ல வேண்டும். அதேபோல் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதை கட்டாயமாக்கின்றோம். இதன் மூலம் பேருந்து உரிமையாளர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கும். தற்போது பேருந்துகள் பந்தயத்திற்கு செல்வதே மிகப்பெரிய பிரச்சினையாக உள்ளது.
இதற்கு காரணம் சிறிய அளவிலான பேருந்து உரிமையாளர்கள் ஒரு பேருந்தோ அல்லது இரண்டு பேருந்துகளோ மட்டுமே வைத்திருப்பதுதான். நாம் ஏற்கனவே கண்டி மற்றும் நூற்றி முப்பத்தி எட்டு வழித்தடத்தில் இயங்கும் பேருந்துகளை ஒரு குழுவாக இணைத்து செயற்பட ஆரம்பித்துள்ளோம். இதனை ஒரு நிறுவனம் என்று சொல்ல முடியாது. ஆனால் நூற்றி முப்பத்தி எட்டு வழித்தடத்தில் இயங்கும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து நாள் முடிவில் வருமானத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முறைமையை உருவாக்குகின்றோம். உண்மையில் இதுதான் இறுதி தீர்வு. ஏனெனில் நாளின் வருமானம் தனக்கு கிடைக்காவிட்டால் ஒழுக்கத்தை உருவாக்க முடியாது. மாலையில் வீடு திரும்பும் போது ஐநூறு ரூபாய் மட்டும் வழங்கினால் ஒழுக்கம் உருவாகாது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் இடம்பெற்ற மனித படுகொலைக்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையாக இருந்துள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தமிழ் தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு மண்டைதீவில் இடம்பெற்ற மனித படுகொலை தொடர்பில் டக்ளஸிடம் விசாரணைகளை நடாத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்திய நிபுணருடன் மற்றொருவரும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான வைத்தியரும் பணியாளரும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்றாம் தரப்பு நபர்கள் ஊடாக மருந்துகளை அதிக விலையில் விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகளின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.